முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது விடயத்தை தொடர்ந்து அவரது விடுதலைக்காக ராஜதந்திர ரீதியிலான எவ்வித அழுத்தங்களும் அரசாங்கத்திற்கு கொடுக்கப்படவில்லை என்று பதில் அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் ஒருவர்,
අදාළවම දැන් ජාත්‍යන්තර වශයෙන් මම දැක්කා විවිධ ස්ථානවලදී රාජතාන්ත්‍රික පිරිස් වෙන්න පුළුවන්, නැත්නම් විවිධ සිවිල් සමාජවල ඉන්න පිරිස් වෙන්න පුළුවන්, ලංකාවට යම්කිසි බලපෑමක් එළවිය හැකි ජාත්‍යන්තර ප්‍රජාව මේ වෙලාවේ ආණ්ඩුව පැත්තට බලපෑමක් එල්ල වෙන ආකාරයේ විවිධ ප්‍රකාශ මම දැක්ක නිකුත් වෙලා තිනවා. මේ මේ හරහා මේ සිදුවීමත් එක්ක ජාත්‍යන්තරව අපිට කිසිම බලපෑමක් නැද්ද?
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்த வேளையில் ராஜதந்திர ரீதியிலான அழுத்தங்கள் ஏதும் முன்வைக்கப்பட்டனவா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர்,
කිසිදු රාජතාන්ත්‍රික රාජතාන්ත්‍රිකයෙක් හෝ කිසිදු රාජතාන්ත්‍රික සංවිධානයක් මේ පිළිබඳව කිසිවක් එහෙම ප්‍රකාශ කරලා නැහැ. පුද්ගලයෝ එක එක ඒවා කියලා තියෙනවා. මම හිතන්නේ පුද්ගලයෝ දෙන්නෙක්. ඉතින් ඒ පුද්ගලයෝ දෙන්න එච්චර ගණන් ගන්න ඕනේ නැහැ. එක පුද්ගලයෙක් මේ ජාතියම චෝදනාවක් තියෙන කෙනෙක්. ඉතින් ඒ නිසා ඒවා අදාළ වෙන්නේ නැහැ. විශේෂයෙන්ම මහා කොමසාරිස් කාර්යාලයක් හෝ තානාපති කාර්යාලයක් හෝ තානාපතිවරයෙක් හෝ මහා කොමසාරිස්වරයෙක් හෝ එවැනි ප්‍රකාශයක් නිකුත් කරලා නැහැ. ජාත්‍යන්තරය ඇත්තටම දකිනවා ලංකාව තුල දැන් නීතිය කාටත් එක හා සමානව ක්‍රියාත්මක වෙනවා කියලා. ඒ නිසා පහුගිය කාලේ අපිට තිබිච්ච චෝදනාවක් තමයි රටට මේ නීතිය සාධාරණව ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ කියන එක. ඉතින් අද මුළු රටටම මුළු ලෝකෙටම පිළිගන්න පුළුවන් නීතිය කාටත් සමානයි කියලා.
எந்த ஒரு ராஜதந்திரியோ எந்த ஒரு ராஜதந்திர அமைப்புகளோ அவ்வாறு கருத்து வெளியிடவில்லை. இரண்டு நபர்கள் ஒவ்வொன்றை கூறியுள்ளனர். இதனை அவ்வளவு கணக்கில் எடுக்க தேவையில்லை. அவர்களின் ஒருவர் இதே போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவரே. இதனால் அதனை கணக்கில் எடுக்க தேவையில்லை. குறிப்பாக தூதரகமோ உயர்ஸ்தானிகர் அலுவலகமோ தூதுவரோ அல்லது உயர்ஸ்தானிகரோ இவ்வாறான கருத்தை தெரிவிக்கவில்லை. நாட்டில் இப்போது சட்டம் அனைவருக்கும் சமமாக செயற்படுத்தப்படுகின்றது என்று உலக நாடுகள் கருதுகின்றன. இதேவேளை இந்த கைதானது அரசியல் பழிவாங்கல் அல்ல. பொது சொத்தை முறைகேடாக பயன்படுத்துவது என்பது நாட்டின் அடிப்படை சட்டத்தை மீறும் செயற்பாடாகும். இதனால் இந்த விடயத்தை எப்படி அரசியல் பழிவாங்கல் என்று கூறுவது? பொது சொத்தை எவராவது முறைகேடாக பயன்படுத்தியிருந்தால் அது சட்டவிரோத செயற்பாடு என்பது தெளிவானது. இது தொடர்பில் குற்றச்சாட்டு உள்ளது. இதன்படி சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் யார் என்று பார்க்கப்படாது என்றார்.